இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
திரையரங்குகள் யூடியூபர்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற அறிக்கையை நடப்பு திரையரங்க தயாரிப்பாளர் சங்கமானது தெரிவித்திருக்கிறது. இது குறித்த கருத்துக்களை பதிவு செய்வதற்காக இணைப்பில் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம். திரையரங்குக்குள்ள இப்ப யூடியூபர்களை வந்து அனுமதிக்கிறதுனால படத்தினுடைய வசூலானது பாதிக்கப்பட்டிருப்பதா சொல்லப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையாலுமே இதுதான் காரணமா?
திரையரங்குகளை யூடியூப் அனுப்புறதுனால பாதிக்கப்படுறது இல்லை. அவங்க வந்து திரையரங்குக்குள்ள வந்து நின்றுக்கிட்டு, வளாகத்தில் நின்றுக்கிட்டு வரக்கூடிய ஆடியன்ஸ் கிட்ட நீங்க வந்து அந்த படத்தினுடைய ரிப்போர்ட்டை பத்தி கேட்கறத பத்தி கூட தப்பு நான் சொல்லல. ஆனா யார் யார் நெகட்டிவ் விமர்சனம் சொல்றாங்களோ அதை மட்டும் ஹைலைட் பண்ணி உங்களுடைய யூடியூப்ல போட்டு மொத்தமா அந்த படத்தை வந்து காலி பண்றீங்களே, அந்த முறை தான் வேணாம்னு சொல்லி சொல்றோம். அதனாலதான் நாங்க என்ன பண்றோம்னு சொல்லிட்டுனா, இன்னைக்கு எல்லா தொழிலும் முதலீடு போட்டு தான் செய்யறாங்க. ஒரு ஹோட்டல் நடத்துறவங்களாகட்டும், ஒரு ஜவுளி கடை நடத்துறவங்களாகட்டும், ஒரு நகைக்கடை நடத்துற எல்லாரும் முதலீடு போட்டு, அது மாதிரி நாங்களும் முதலீடு போட்டு தான் செய்யறோம். இப்ப நீங்க ஒரு ஹோட்டல் முன்னாலேயோ ஒரு நகைக்கடை முன்னாலேயோ இந்த ஹோட்டல் உணவு சரியில்லை, இந்த நகைக்கடையில தங்கம் சரியில்லை, இந்த துணிகளுக்கு துணி சரியில்லை அப்படின்னு அந்த ஹோட்டல் முன்னால் நின்று நீங்க சொல்ல முடியுமா? அது யூடியூப்ல பேட்டி எடுக்க முடியுமா? இல்ல ஒளிபரப்பு நீங்க அந்த மாதிரி? அதே இல்லை சினிமா தியேட்டருக்கு மட்டும் நீங்க அந்த மாதிரி வந்து இருந்துட்டு ஒரு ஒரு தியேட்டர் வளாகத்துக்குள்ளேயே வந்து நின்றுக்கிட்டு இந்த படம் சரியில்லை யாரும் போகாதீங்க அப்படின்னு நீங்க சொல்றதுக்கு எந்த விதத்துல உங்களுக்கு ரைட் இருக்கு?
ஐயா, தற்போது இப்போ மிகப்பெரிய படங்களுக்கு இந்த மாதிரியான விமர்சனங்கள், இப்போ குறிப்பாக சொல்லணும்னா கங்குவா படத்தினுடைய முதல் காட்சியிலிருந்தே நெகட்டிவ் விமர்சனங்கள் நீங்க சொல்றது போல ஃப்ரேம் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லப்படுறீங்க. இது மாதிரியான விமர்சனங்கள் வந்து தொடர்ச்சியா பெரிய படங்களுக்கு நடக்கும்போது திரையரங்கில் இருக்கக்கூடிய அங்கு பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கும் இது வந்து மறைமுகமா பாதிக்கப்படுதா?
அவங்களுக்கு என்ன பாதிப்பு? அவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. பணியாளர்களுக்கு என்ன பாதிப்பு? ஒரு பாதிப்பும் கிடையாது. தொழிலுக்கே மொத்த பாதிப்பு, மொத்த தொழிலுக்கே இண்டஸ்ட்ரிக்கே பாதிப்பு. இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு இருநூறு கோடி ரூபா முதலீடு போட்டு ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்றாரு. அந்த படத்தை ஒரு படம் பத்து பேருக்கு பிடிக்கும், பத்து பேருக்கு பிடிக்காது. எல்லா படமும் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா யாருக்கு பிடிக்கலையோ அவங்களுடைய ரிவ்யூ மட்டும் நீங்க போட்டு இந்த படம் மோசமான படம், யாரும் போகாதீங்க, அந்த டைரக்டர் தனிப்பட்ட முறையில் திட்டுறது, அந்த தயாரிப்பாளரை திட்டுறது, அந்த நடிகர்களை திட்டுறது, இதுக்கெல்லாம் உங்களுக்கு யார் அனுமதி கொடுக்கறது? இந்த மாதிரி உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஒரு சேனல் நடத்துறீங்க. இந்த சேனல் நீங்க பொதுமக்களுக்காக தான் நீங்க ப்ரோக்ராம் போட்டு காட்டிட்டு இருக்கிறீங்க. உங்க சேனல் வளாகத்துக்கு வந்து நின்றுட்டு இந்த சேனலுடைய நிகழ்ச்சிகள் அனைத்தும் சரியில்லை, யாரும் இந்த சேனலை பார்க்காதுன்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா?
ஐயா, இசை வெளியீட்டு விழாவில் ஒரு இந்த படம் குறி ஒரு படம் வெளியாகுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த படம் குறித்தான எதிர்பார்ப்பை வந்து படத்தினுடைய தயாரிப்பாளர்லேருந்து நடிகர்லேருந்து இயக்குனர்லாம் வந்து அந்த எதிர்பார்ப்பை வந்து அதிகரிக்கும் போது திரையரங்கில் மக்கள் அந்த படத்தை பார்க்கும்போது அந்த எதிர்பார்ப்பு சற்றும் குறையிறதுனால கூட இந்த மாதிரியான விமர்சனங்கள் வர வாய்ப்பு இருக்கா?
நாங்க தான் சொல்றோம்ல, நீங்க விமர்சனம் பண்றது உங்களுக்கு எல்லாருமே ஒரே மாதிரி விமர்சனம், எல்லாருடைய மனநிலையும் ஒரே மாதிரி இருக்காது. நாலு பேருக்கு எனக்கு பிடிச்ச படம் உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிச்ச படம் இன்னொருத்தருக்கு பிடிக்காது. நீங்க ஏன் அந்த பிடிக்காத ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க ஹைலைட் பண்ணி போடுறங்கிறது என்னுடைய கேள்வி. பிடிச்சவங்களே நூறு பேர் இருக்கிறாங்க. இந்த படத்தை பத்தி எத்தனை பேர் பாசிட்டிவ் விமர்சனம் முடிஞ்சாங்க நீங்க கேட்டு வரைக்கும் பார்த்துருப்பீங்க. அதுகளை பத்தி யாராவது ஹைலைட் பண்ணி போட்டீங்களா முதல் நாள்? கிடையவே கிடையாது. எல்லாருமே நெகட்டிவ் விமர்சனம் போட்டு தன்னுடைய சேனல் அது அப்பதான் மக்கள் பாக்குறாங்க, அப்பதான் மக்கள் படிக்கிறாங்க அப்படின்னு ஒரு சொல்லி நல்ல நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு செய்யணும்னு ஊடகங்கள் நினைக்கணும். அப்படி நினைக்கிறது இல்ல. தவறான விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்க. அதனுடைய விளைவு தான் இது. ஆனா அவனோட முதலீடு ஓட்டவனை பத்தி நீங்க சிந்திக்கிறதே கிடையாது. அதனாலதான் நாங்க என்ன பண்றோம் சொல்லிட்டீங்கன்னா, எங்களுடைய ப்ராடக்ட் நீங்க வந்து அதை விமர்சிக்கிறதுனா எங்களுடைய அனுமதியோட விமர்சிப்பீங்க அப்படிங்கிறத நாங்க வந்து சட்ட ரீதியா அந்த நடவடிக்கை எடுத்து நாங்க அதை நிறுத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
நன்றி, மிக்க நன்றி இணைப்புல இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்கு.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.